எத்தனை பேர் உங்களை அடிச்சாங்க?
முதல்ல ஒரு மூணு நாலு பேர் தான் அடிச்சானுங்க.
ஆ.
அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒருத்தன் இன்னொருத்தனுக்கு போன் பண்ணி பிரியா இருந்தா வாடா மச்சான், ஒருத்தன் சிக்கி இருக்கான்னு சொன்னான்.
ம். ஆ. ம்.
அவன் சொன்னா நான் பிஸியா இருக்கேன்டா, வேணா இங்க அனுப்பிச்சு விடு நான் பாத்துக்கிறேன்னா. இவனுங்க முடிச்ச உடனே ஒரு மீன்பாடி வண்டியில போட்டு அங்க அனுப்பிச்சு விட்டானுங்க.
ஆ.
அங்க ஒரு ஏழு பேருமா, அவனுங்கனால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அடிச்சானுங்க.
ஆ.
அடிச்சிட்டு ஒரு ஆட்டோல ஏத்தி விட்டானுங்க.
ஆ.
சரி நம்ம வீட்டுக்கு தான் அனுப்புறானுங்களோன்னு நம்பி ஏறி உட்காந்து அது நேர இன்னொரு இருக்க மூத்திர சந்துக்கு போச்சு.
ம்.
அந்த மூத்திர சந்துக்குள்ள பதினோரு பேருமா, மூணு மணி நேரம் மூச்சு திணற திணற அடிச்சானுங்க.
ஆ.
சரி அடிச்சுட்டு போங்கடான்னு விட்டுட்டேன்.
விட்டுட்டீங்களா? அவங்கள அடிக்கலாம் ஏன்?
இல்ல, அடிக்கும் போது ஒருத்தன் சொன்னா, எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா, இவன் ரொம்ப நல்லவன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டான்.